லைவ் போட ஆரம்பித்து அஞ்சு மாதம்தான் ஆகுது. நான் தை மாதம் ஒன்றாந்தேதி பொங்கலன்னு லைவ் போட்டேன் ராஜா அண்ணா, கேட்டிங்களா? எனக்கு இதை சொல்லும் போது நான் அழுதாலும் அழுதுருவேன். எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஒன்றாந்தேதி நான் லைவ் போட்டேன் பொங்கல் அண்ணு. ஏன்னா லைவில் வந்து என்கிட்ட பேசுனது யார் தெரியுமா? முத்துக்குமார் சரோ மகான்னு ஒரு வருவது தெரியுமா? அந்த சரோ மகா தான் என்கிட்ட பேசுனது. முத முதல் நாள் அவன் வந்த ஐடி வேற, எருமைன்னு ஒரு ஐடியில் வந்து பேசினான். அப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது முத்துக்குமார். கேட்டியா? என்ன தெரியாது, பேனர் கொடுக்கறது தெரியாது, ஒரு பேட் கமெண்ட் வந்து அதை ரிமூவ் பண்ண தெரியாது, டைம் அவுட்டு கொடுக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏதோ லைவ் போடுறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நான் லைவை போடுறேன். அப்போ வந்து இந்த மன வலிமைலாம் அப்போ கிடையாது, சரியா? அந்த டைமில் வந்து என் கூட மறு கொஞ்ச நாளையில் ஒரு ஒரு பதினஞ்சு நாளை பண்ணுறது யார் தெரியுமா? நம்ம டேவிட்னு ஒரு அண்ணா. அவங்கள ஆமாம், தை ஒன்று தான், நான் எட்டாவது நாள் வந்து உன் லைவுக்கே. ஓ, நீ எட்டாவது நாளே வந்துட்டியா? Okay okay. அப்போது வந்து டேவிட்டுன்னு ஒரு அண்ணா, அவர் வந்து நம்ம லைவில் கமெண்ட் போட்டு நல்லா பேசுவார். அப்போது வந்து பேனர் கொடுக்க ஆப்ஷன் எனக்கு சொல்லி தந்ததே அந்த டேவிட் அண்ணா தான். டேவிட் அண்ணான்னு அந்த அண்ணா ஒன்று, சந்தியான்னு ஒரு பிள்ளை, ரெண்டு வாரம் எனக்கு எனக்கு இங்கிலீஷே தெரியும் தெரியுமில்ல முத்துக்குமாரி. எனக்கு இங்கிலீஷு எப்படி படிக்கணும் என்ன யாதுன்னு எதுவுமே தெரியும். ஆனால் ஒவ்வொரு விஷயமா எனக்கு அந்த லைவில் அன்னைக்கு நடந்த விஷயத்தில் அழுதுட்டேன் கேட்டியா? நான் லைவில் அழுறேன், எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறவ சொல்லி எடுத்து கடைசியில் இந்த பேனர் ஆப்ஷன் சொல்லி தந்து அதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது எல்லாம் வந்து செய்து தந்த டேவிட்டுன்னு ஒரு அன்னை, சரியா? அப்புறம் வந்து அந்த அதுக்கு பிறகுதான் நான் அந்த லைவ் இவ்வளோ தைரியமாக இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த அண்ணாவே என்கிட்ட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேச மாட்டார். இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம லைவ் இப்போ உள்ளே வந்தார். அவர் வந்த உடனே எனக்கு என்ன செய்யும்னா, இப்போ யாராச்சும் வெளியே போயிட்டு உள்ளே வந்தால் எனக்கு மொபைல் காமிக்கும், ஒருத்தங்க உள்ளே வந்திருக்காங்கங்கிறத ஹாய் சொல்லதுக்கு முந்தையே எனக்கு காமிக்கும். அப்போ அதே போல் டேவிட் பிரேமண்ணா உள்ளே வந்தது எனக்கு காமிச்சாச்சு. நான் கூப்பிடேன், ஏ டேவிட் அண்ணா டேவிட் அண்ணா. எனக்கு நான் நேற்று தான் டேவிட் அண்ணாவை பற்றி வீட்லேயும் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னா, கண்டிப்பாக மானிடேஷன் ஆனப்புறம் டே சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்தில் நன்றி எல்லாம் மறக்கவே கூடாது முத்துக்குமார்.
ஆமாம், அவர் போட்ட கமெண்டை அழித்து விட்டு டெலீட் பண்ணிட்டு போயிட்டார். அவர் தெரியாமல் உள்ளே வந்துட்டாரோ என்னது தெரில, வந்துட்டு போயிட்டார். ஆக நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க காரணமாக இருந்தது என்னுடைய தம்பி மனைவி. ஆனால் இப்போ இந்த லைவு ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் லைவ் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்ன போனால் டேவிட் அண்ணா தான். ஆனால் இன்னைக்கு அவர் உள்ளே வந்துக்கிட்டு போயிட்டாரு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் அவர் வந்து அவருக்கு எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி வருதுன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். அந்த எருமைன்னு நான் சொன்னோம்ல, ஒரு மகா சரோன்னு ஒரு ஐடி, அந்த பையன் வந்து நம்மகிட்ட நல்லா பேசுவான். நம்மகிட்ட இல்லை, எல்லாத்துட்டையுமே பேசுவான். அந்த பையன் வந்து அவங்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்குது பிடிக்காதது மாதிரி அவர் அவன் வந்து அம்மு அம்முன்னு கமெண்ட் போடுவான். இவர் அம்மு அக்கான்னு கமெண்ட் போட்டிருந்தவர் ஒரு நாள் திடீர்னு அம்மு டார்லிங் அப்படி இப்படின்லாம் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நான் வந்து நம்ம வந்து ஒரு ஆளை ஒவ்வொரு இடத்துல வச்சு பார்ப்போம். மரியாதைக்குரிய ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம டேவிட் அண்ணாவை மனசுக்குள்ளே வச்சுருப்போம். அதே மாதிரி மகோ சரபை வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவன் ஜாலியாக அரட்டை அடிக்கிறவன் அப்படின்னு அவனை ஒரு பக்கம் நம்ம வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க மரியாதையை அவங்க குறைக்கிறது மாதிரி கமெண்ட் போட்ட உடனே நான் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கேன். சரி டேவிட் அண்ணா, நான் உங்களை எப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு இறங்கி வந்து கமெண்ட் போடுறீங்களே அப்படின்னு தான் வந்து ச மனஸ்தாபங்கள் எங்களுக்குள்ளே வந்து அவர் கொஞ்ச நாளாக இப்போ லைவ் பக்கம் வரமாட்டார். ஆனால் இன்னைக்கு வந்தவர் டக்குன்னு போயிட்டார். அது உண்மைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க முத்துக்குமார், ராஜா அண்ணா, இதை வந்து நான் எப் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான். சரி கண்டினியூஸாக யாராவது ஒருத்தங்க இருக்கிறவங்க கிட்ட பேசணும், நம்மளாட்டு தனியாக புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முத்துக்குமார் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் கேப்பியா அப்படின்னு சொன்னது. இதில் எனக்கு தப்பு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லு.